மற்றவங்க சைடில் போயிருங்க, எல்லாம் சைடு போயிருங்க. கொஞ்சம் லெஃப்ட் விடுங்க, லெஃப்ட் கொஞ்சம் லெஃப்ட் ரைட்டு. ஆ
சின்ன மயில்சாமி அவர்களை பொங்கல் விழா குழு சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். இப்பொழுது அவருக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. சிறப்பு செய் ஒரு லேடிஸ் ஒரு ஜென்ஸ் மாத்தி மாத்தி கட்டி விடுங்க. இடைவெளி விட்டுருங்க, கொஞ்சம் இடையில நிக்க.
ஆமா, பிடிச்சி விடுங்க.
அனுப்புங்க அனுப்புங்க அனுப்புங்க.
ஒவ்வொரு ஆளா ஒவ்வொரு ஆளா
முதல் ஃபர்ஸ்ட் லேடிஸ்
ஏங்க அக்கா ஒரு நிமிஷம்க்கா, அக்கா ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம்.
அனுப்பு பாப்பா.
அந்த வண்டி உணவு வண்டி கொஞ்சம் தடை முடிஞ்சு
ஏன் எல்லாரும் சாப்பாடு
இடம் விட்டுருங்க.
வண்டி நவரு இடங்களா?
சாப்பாட்டு வண்டிக்கு வழி
வாங்க
வழி விடுங்க. சாப்பாட்டு வண்டிக்கு வழி விடுங்க, வழி விடுங்க.
எல்லாத்துக்குமே உணவு இருக்குங்கக்கா.
எல்லாருக்கும் தான், எல்லாருக்கும் தான். அப்படி சொன்னாதான் சீக்கிரம் வழி விடுறாங்க தர்மா.
மகிழ்ச்சிங்கக்கா.
இல்லைன்னா வழியே விட மாட்டேங்கிறாங்க. சோறு இல்லைன்னு சொன்னா வழி விட மாட்டேங்கிறாங்க. சோறு முக்கியம் இல்லை சந்தானம். எப்படி வழி விடுறாங்கன்னு பாருங்க.
நான் இங்கதான் வருது வண்டி. வண்டி உங்களுக்கு தான் போகுது, எப்படி போகும்?
வண்டிக்கு வழி கொடுத்துருங்க. நமக்கெல்லாம் சீக்கிரம் போட்டி முடிச்சதுன்னா எல்லாம் சாப்பிட்டு போலாம் வீட்டுக்கு. கொஞ்சம் நல்லா இந்த லேடிஸ்க்கு ஜென்ஸுக்கு இடையில நிறைய இடைவெளி இருக்கணும். நல்லா இடைவெளி விட்டு நில்லுங்க. ஒண்ணு ஒண்ணு மோதிட்டு நிக்க கூடாது. ஜமுனா, சுந்தரி, அனுசியா, லலிதா, சாந்தி. ஏய் கண்ணு தெரியுது, கண்ணு தெரியுது.
வாடா வாடா வாடா, கரெக்டா போறேன், கரெக்டா போறேன்.
Okay okay. I C I C bank பார்த்துட்டு போறா. ஆர்வ கோளாறுல எல்லாம் வந்து மோதிட்டு நிப்பாங்க. கொஞ்சம் இடைவெளி விட்டு நில்லுங்க. ஓங்கி அடி, இவ ஓங்கி ஒரு அடி போடு பாப்பா.
லேட்டா வாங்க, அப்படியே பின்னால போட சொல்றேன்.
ஆ எல்லாம் வழி கொடுங்க, வழி கொடுங்க, வழி கொடுங்க, வழி கொடுங்க.
போகக்கூடாது, வாங்கணும்.
போ போ போ. சரி சரி, வாங்கிருங்க.
நல்லா சுத்தி விடு. வா தம்பி.
போ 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 போ.
தம்பி விசைய போடா, விசைய போடா தம்பி.
அடுத்த ரெடி, சீக்கிரம் கட்டுங்க.
ஆளு பாருங்க.
படம் படம் கட்டுங்க.
மேல பார்க்காத, மேல பார்க்காத, கீழே பாரு.
அம்மா, உரி அடிக்கிறது எல்லாம் லைன்ல வாங்க, தள்ளி நில்லுங்க. உரி அடிக்கிறது பின்னால பின்னால லைன்ல வா, இங்க வராதீங்க. போ போ ஆ போ போ, பார்த்து போ. ஆ அடுத்து இங்க இங்க தம்பி ரெடி பண்ணுங்க, ரெடி பண்ணுங்க. என்ன ஒரு ரெண்டு நிமிஷம் போயிட்டு ஒடியாருவாங்க. ஏன் வேண்டாங்கிறீங்க? கொடுங்க, குழந்தைங்க ஆர்வமா வந்திருக்குதல்ல, நம்ம எப்ப வேணாலும் அடிக்கலாம்.
அப்படி வேண்டாம், அவங்க பெரியவங்க.
போ, அனுப்பிச்சு விடுமா, அனுப்பிச்சு விடு. அப்படியா? சரி போங்க, சரி போங்க போங்க. ஆளுக்கு ஒரு தசைக்கு போங்க. ஆ போ போ. சாப்பாடு இழுக்குது, சாப்பாட்டு மனம் இழுக்குது அவனை. ஓகே ஓகே, வாங்குங்க வாங்குங்க வாங்குங்க. போது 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 போது, வாங்குங்க. அப்படின்னு யாராச்சும் ஒருத்தர் அடிங்கம்மா. ஒன்னா இங்க. ம் போது போது, நீங்க நின்னுக்குங்க. ஆ சொல்லாத. சரி வாங்கு வாங்கு வாங்கு.
போடு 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 போடு.
குச்சி கையில போலாம் போலாம். ஆ right, left right left right left right left right right. பார்த்து பார்த்து எல்லாரும் கொஞ்சம் பாங்கா நில்லுங்க.
அந்த பொம்பளை பிள்ளை தள்ளி வச்சுக்கீங்க.
கவனம் கவனம். அம்மா அம்மா,
தம்பி ரெடியா? தம்பி ரெடியா? போடா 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 போடா. கடைக்கு எவ்வளவு கேட்டு அடுத்து அடுத்து
ஒரு துளி குழி தப்பி நல்லா கட்டுங்க.
தெரியுதா? போலாம். அனுப்புங்க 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 அனுப்புங்க.
துண்டு இங்கே கொண்டு
ஏய், ஓடுமா மண்டை மேல ரெண்டு ஓடுமா.
அண்ணாந்து பார்க்க கூடாது. ஆஹா, அண்ணாந்து பார்க்க கூடாது.
ஏய் ராம் ராம் தெரியும் போல இருக்குது.
யாரு இவன்? யாரு? வண்டிக்கு வழி விட்டுருங்க, வண்டிக்கு வழி விட்டுருங்க.
ஆ நேரா போங்க. கரெக்ட் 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 கரெக்ட்.
டெம்போக்கு டெம்போக்கு வண்டி வருது, கொஞ்சம் வழி விட்டுருங்க.
ஏதோ ஒரு அம்மாளோட மண்டை உடனே போகுது, அது யாருன்னு தெரியாது, யாருக்கோ மண்டை உடை போகுது.
டெம்போக்கு வழி விட்டுருங்க.
ஆ மைக் போச்சு, அருண் ஸ்பீக்கர் போச்சு.
பையன் வாங்க மிஸ்டர் கத்தி,
அனுப்புங்க அனுப்புங்க அனுப்பு, போதும் அனுப்புங்க.
கரெக்டா போறீங்க போங்க, கரெக்டா போயிட்டு இருக்கீங்க போங்க.
போமா போமா போ.
இந்த சந்தேகமே வேண்டாம், கரெக்டா போறீங்க போங்க.
கரெக்ட் கரெக்ட் போமா.
நீங்களே ஓடுங்கம்மா, ஓட்டு வேக போய் போகுது. ஆ பேலன்ஸ் எல்லாம் ஆகாது பாரு. ஆ போட போட போடுறாஜா போட, அப்படிதான் அப்படிதான், போடு போடு போயா. அருமை அருமை அருமை, அபார போடு. அருமை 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 அருமை. ஆ ஆ நல்லா போறீங்க. எங்க இருக்கீங்க? கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போங்க ப்ளீஸ். கொஞ்சம் ஜாலியா இருப்பாங்க, தள்ளி வாங்க. நல்லா இடம் கொஞ்சம் ஜாலியா போடலாம், அதுவும் போடலாம்.
சரி அனுப்பு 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 அனுப்பு.
கொஞ்சம்
போமா போ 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 போ.
வாசி வாங்க. நல்லா அலசு அலசு. அந்த தள்ளி விட சொல்றேன்.
Okay okay.
ஆமா, ஸ்டெப்பு ஏழு எட்டு
அழகெருமாள் கோயிலுக்கு அடி இழக்கிற மாதிரி தகுந்து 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 போயிட்டு இருக்கிறேன்.
ஒன்பது
பத்து
பத்து. ஸ்கேனிங் திரும்புது. ஓ
அனுப்பிச்சு விடு அனுப்பிச்சு விடு.
பரவாயில்ல, தெளிவா இருக்கு. அப்படி ஆளு யாரு மேலே கால் முட்டுதான்.
ராமு தள்ளி நில்லு தள்ளி நில்லு தள்ளி நில்லுங்க. சந்தானமூர்த்தி தள்ளி நில்லுங்க. பாப்பா குடி பார்த்து வர்ற அடிச்சிருவா பாப்பா, கட்டாயம் அடிச்சிருவா. முயற்சி முயற்சி முயற்சி. அச்சோ, எப்படி நின்னா எப்படி
அடுத்து அடுத்து வாங்க, அடுத்து வாங்க, வாங்க, அடுத்து லேடிஸ் வாங்க. ரெடி பண்ணி பாருங்க. வாழே டைம் ஆயிடுச்சு.
அனுப்பு அனுப்பு அனுப்பு.
அவ்வளோ முடிஞ்சு, சோழியல் முடிஞ்சது. ஆ, அஞ்சு பேர் முடிச்சுக்கிறோம், போதுமா? டைம் ஆயிடுச்சு. அடுத்து டான்ஸ் ஆடுங்க, பாத்துங்க. தொட்டு தொட்டு போடுறாங்க. போட்டேச்சா அதான் பாருங்க. முடிச்சிடலாங்க, பாடுற கேள்வி முடிச்சிடலாமா?
ஆமா,
அண்ணனுக்கு அண்ணனுக்கு கேளுங்க, தலைவர் கேளுங்க, முடிச்சாங்க.
நாதனுடைய மனைவி.
சிறப்பு. தயவு செய்து மேட்டுக்கு பின்னால பாருங்க, மேட்டை சுட்டுறாங்க. மேட்டு மேல நின்றுங்க பாருங்க, மேட்டை சுட்டுவாங்க.
இனி அடுத்து அடுத்து
இப்போ மேட்ல கால் வைக்காதீங்க, மேட்டுக்கு அந்த பக்கம் போயிருங்க. பாலை அந்த மேட்டை எடுக்க கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துருமா. இந்த பின்னால உருக்கி கீழே ஒரு மேட் இருக்கு பாருங்க.
அமுதராகம் செந்தில் அண்ணா அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கொஞ்சம் வழி விட்டுருங்க, மேட் எடுக்கிறதுக்கு வழி விட்டுருங்க, மேட் எடுக்கிறதுக்கு வழி விட்டுருங்க.
மேட் எடுப்பாங்க.
தொந்தரவு பண்ணாதீங்க தயவு செய்து ப்ளீஸ்.
நில்லுங்க, அந்த மேட் எடுக்கிற வரைக்கும் அப்படி நில்லுங்க. அம்மா இந்தல வாங்க, அப்பதான் மேட் எடுப்பாங்க.
அலை மயில்சாமி அண்ணன் அவர்கள்
கொஞ்சம் பின்னால போய்ங்க, கொஞ்சம் பின்னால வருமா அம்மா, கீழே
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, அந்த மேட்
குடிச்சட்டை அடித்த அமுதா அவர்களுக்கு
விழுந்துருவீங்க, கொஞ்சம் பின்னால போங்க. சிவா ஒரு
தள்ளி நில்லு, தள்ளி
சிறப்பு பரிசுடன்.
நிமிஷம் சிவா, மேட்டு மேல கால் வைக்காதீங்க ப்ளீஸ். ஏமா கொஞ்சம் கால் எடுங்க. நீங்க மேட்டு மேல கை வைக்காதீங்க, மேல கூட குப்பை பறக்கும்.
வாங்க, பின்னாடி வாங்க. ஆ, சாக் பீஸ் கொடுத்துருங்க கையில, குழந்தை கையில சாக் பீஸ் கூட அரிசி. அங்க வாங்க, போடு போடு. ஓகே, அருமை அருமை அருமை.
ஆள் போட்டாங்களே,
அரிசி அதுக்குள்ள இங்க கட்டு.
உங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நாய் வால் போட்டு முடிந்தவுடன் உணவு வழங்குவதற்காக ஐந்து இடத்தில் டேபிள். இருப்பா ராம, ராம இரு ராம, ஒரு நிமிஷம் இருப்பா, நான் சொல்றேன், குறுக்க பேசுறது அப்படியே பேசாத.
இந்த கேப் கேப் கரெக்டா அடிச்சுங்க.
அஞ்சு இடத்துல டேபிள் போட்டு பக்கெட்டு அண்ணன் கூட பொங்கல் சாப்பாடு கரவையில எடுத்து வச்சுக்க. ஏன்னா நடனம் முடிச்ச பிறகு எல்லாம் போயிரு. தயவு செய்து இதுக்கு வந்து ஏற்பாடு செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சீக்கிரம் சீக்கிரம் பாப்பா போங்க.
போடுறான், நடு வயித்துல போடுறான்.
வயித்துல போடுறா வாழு, வயித்துல குட்டி போடுறானா. ஓடு ஓடு ஓடு. அடுத்து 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 இன்னொரு கைதை இந்த குட்டைக்கு இன்னொன்னு.
இன்னொரு குண்டு எங்க? போடுக்கு அந்த பக்கம் போடுறாளா பாப்பா?
ஆயிடுச்சு.
போடு போடு போடு. ஆ, அடுத்து ஆ, அதாரு அந்த குழந்தை யாரு? வா குழந்தை இருந்தல்ல. இரு இரு, போடு போடு.
ஆடலுக்கு கலர் பொடியை கொண்டு வந்துள்ளதாக தகவல் வந்திருக்கிறது. காவலர்கள் பின்னால் இருந்து கவனித்துக் கொண்டால் இப்பொழுதே அப்புறப்படுத்தப்படுவார்கள்.
அனுசி அது போட்டாச்சு விடுங்க. அங்க பாருங்க, அந்த மேல கேப்ப தொட்டுட்டா.
எடுத்து வைக்கலாமா?
ஆ, எடுத்து வைக்கலாம்.
கொஞ்சம் பொங்கல் பானை எடுத்து நடுவில் வச்சிருங்க.
பிரணீதா,
பொங்கல் பானை எடுத்து நடுவில் ரெண்டு பக்கம் வைக்கணும்.
மகளிர்கள் தனி வட்டமாவும் ஆடவர்கள் தனி வட்டமா இருக்கணும். கொஞ்சம் ஆடவர்களை தள்ளி போயிடணும்.
நாய்க்கு வால் போட்டவர்களுக்கு நிதிக்குழுவை சார்ந்த நண்பர்கள் பரிசளிப்பார்கள்.
இடையில யாரு வந்து குறுக்கீடு செய்யக்கூடாது.
நிதிக்குழு தலைவர் சூவே தர்மராஜ் அண்ணன் உள்ளிட்ட சேகர் மற்றும் சேகரங்கி அண்ணனோடு இணைந்து நாய்க்கு வால் போட்டவர்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது. தங்க பேர் என்ன தங்கம்? இனிதா. பிரணீதா அவர்களுக்கு
ஆடவர்கள் தனியா, மகளிர் தனியா. பொங்க பானையை சுத்தி.
ஆடலுக்கு விரைவில் வழி கொடுத்த பிரணீதா அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.